ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டில் பலியானவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கலைஞர் அரங்கத்தில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளர், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ஆனந்த் சேகரன், துணை மேயர் ஜெனிட்டா, பொதுக்குழு உறுப்பினர் கஸ்தூரி தங்கம், மாநில பேச்சாளர் சரத் பாலா, மாவட்ட அணி நிர்வாகிகள் வக்கீல் குபேர், இளம்பருதி மதியழகன், கவிதா தேவி, மண்டல தலைவர் நிர்மல்ராஜ் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.
அந்த நிற்கிறப்ப.